பிறப்புச் சான்றிதழில் இனிஷியல் பிரச்சனை: குழந்தைக்கு ஆதார் எடுக்கும் பெற்றோர்கள் கவனமாக இருக்கவும்! இன்றைக்கு ஆதார் கார்டு பெறுவது அவ்வளவு கடினமான காரியம் இல்லை, ஆனால் அது மிகவும் முக்கியமானது. ஆதார் இல்லையென்றால் அரசு சேவைகள் மற்றும் பல முக்கிய சேவைகள் கிடைக்காது. ஆதார் கார்டு எடுக்க தேவையானவை: ஆதார் கார்டு பெற வாக்காளர் அடையாள அட்டை, வங்கி கணக்கு, பான் கார்டு போன்ற முக்கிய ஆவணங்களை இணைக்க வேண்டும். மேலும், பிறப்பு சான்றிதழ் வைத்திருக்க வேண்டியது அவசியம். அதில் மாநிலம், மாவட்டம், மருத்துவமனை போன்ற தகவல்கள் சரியாக இருக்க வேண்டும். குழந்தைகளுக்கான ஆதார் விண்ணப்பம்: 5 வயதிற்குள் உள்ள குழந்தைகளுக்கு பயோமெட்ரிக் இல்லாமல் ஆதார் பெறலாம். 5 வயது கடந்த பிறகு பயோமெட்ரிக் அப்டேட் செய்ய வேண்டும். ஆதார் விண்ணப்ப மையங்களில் இடமில்லை! 5 வயதுக்கு மேல் உள்ளவர்கள் ஆதார் பெறுவதற்கு அதிகமான நேரம் தேவைப்படும். ஏனெனில் ஒவ்வொரு மாவட்டத்திலும் வெறும் சில மையங்களே உள்ளன. ஒவ்வொரு நாளும் 40 டோக்கன்கள் மட்டுமே வழங்கப்படும். காலையில் 7 மணி முதல் 9 மணி வரை வரிசையில் நிற்க வேண்டும். சென்னை மற்றும் மதுரை ஆதார் மையங்கள்: சென்னை மற்றும் மதுரையில் உள்ள ஆதார் கேந்திராக்களில் ஒரே நேரத்தில் பலர் ஆதார் பெறலாம். ஆனால், அதற்கு முன்பாக ஆன்லைனில் முன்பதிவு செய்ய வேண்டும். பிரிண்ட் எடுத்துச் சென்றால் மட்டுமே அனுமதி வழங்கப்படும். பிறப்புச் சான்றிதழ் தொடர்பான சிக்கல்கள்: குழந்தையின் ஆதாரில் இனிஷியல் இருந்தால் ஆனால் பிறப்புச் சான்றிதழில் இனிஷியல் இல்லையெனில் ஆதார் பெற முடியாது. அதேபோல் பிறப்புச் சான்றிதழில் தந்தையின் முழு பெயர் இருந்தால், ஆனால் ஆதாரில் இல்லையெனில் அது பிரச்சனை உருவாக்கலாம். தவிர்க்க வேண்டிய தவறுகள்: பான் கார்டில் உள்ளபடி ஆதார் கார்டிலும் பிறப்பு சான்றிதழும் பெயர் ஒரே மாதிரியாக இருக்க வேண்டும். இல்லையெனில் 5 ஆண்டுகள் கழித்து மீண்டும் விண்ணப்பிக்க வேண்டிய நிலை ஏற்படும். ஆதார் சேவை மையத்திற்கு செல்லும் போது உங்கள் ஆதார் கார்டு ஒரிஜினல் மற்றும் குழந்தையின் பிறப்புச் சான்றிதழ் ஒரிஜினல் கொண்டு செல்ல வேண்டும். இதனால் ஆதார் எடுப்பது எளிதாக இருக்கும்.